நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடியாத்தி இது என்னடா புதுக்கூத்து அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதம் இருக்கால அவளோட அட்டகாசமும் அவரோட அடாவடித்தனமும் ஒரு பக்கம் அதிகமாயினே போயின்னு இருக்கு. இதை இப்படியே விட்டா மல்லியோட நிலைமை ரொம்பவே மோச கவலைக்கிடமாயிரும். மல்லி உசராய்க்கொடி, எப்படியானா வெண்பாவை நாம தான் காப்பாற்றணும். வெண்பாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும். வெண்பாவுக்கு அம்மான்னு யாருமே இல்லை, நாம தான் அம்மாவாக இருக்கோம். அவளுக்கு எல்லாத்தையும் நாம தான் பார்த்து பார்த்து செஞ்சாகணும். இதுக்கு வேற ஆப்ஷனும் இல்லை, வேற வழியும் இல்லை. இதுக்கு ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு ஆப்ஷன் தான். நாமளே டேரெக்டாக அந்த வீட்டுக்குள்ளே அந்த 10 நாள் டைம் எடுத்தாங்கல்ல, அதை யூஸ் பண்ணி எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே போய் எப்படியாவது வெண்பாவை அவங்க அப்பா கிட்ட ஒரு பொருளாக பார்க்காம ஒரு பொண்ணாக பார்க்க சொல்லி அவருக்கு கற்று தரணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா இவங்க வந்து யாருன்னா ஒருத்தர் பார்த்துக்கணும் பார்த்துக்கணும், அதை நான் பொருளாக யாருன்னு ஒருத்தர் பார்த்துக்கிறதுக்கு தான் மகளை தான் மட்டும்தாங்க பார்த்துக்க முடியும். இப்போ எப்படி எடுத்துக்காட்டு எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல 2 பேர் இருக்காங்க. எப்படியே 2 பேர். இவருக்கு இந்த பொண்ணு மேலே ரொம்பவே பிரியம். அவங்க பொண்ணு இது, இவங்க எங்கே இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அவர் மேலே தான் பிரியம். ஆனால் அவங்களுக்கு இந்த பொண்ணு மேலே பிரியம் கிடையாது. அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க மைண்ட் செட்டில் என்ன, இந்த பொண்ணு என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா என்ன லொட்டு லொசுக்கு எல்லாம் இருக்காது. அதான் அந்த விஜய் வரமா மட்டும் ஐயோ வெண்பா வெண்பா வெண்பான்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா அக்கறை இருக்கிற மாதிரியே பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பெடல் எடுப்பாங்க. அதே அவர் இல்லையானா அடுத்த செகண்டே என்னடா நாயின்னுடா பார்ப்பாங்க. இதுக்கு இன்னொரு சிறந்த எக்ஸாம்பிள் எப்படின்னா, நம்ம ஒரு தால வேலைக்கு போகிறோமே, கரெக்டாக ஓனர் இருக்கிற வரையும் வேலை அப்படியே சும்மா சிறப்பாக செய்வோம். அப்படியே ஓனர் பார்க்குற போது ஏய் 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 இந்தா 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 இப்படி இப்படி இப்படின்னு ஆக்ஷன் போடுமே. அதே ஓனர் போட்ட மாதிரி அப்படியே ஒரு தூங்கி விழுவான். அதுதாங்க வாழ்க்கையில் நாமளும் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஓனர் அந்த அந்த விஷயத்துக்கு யார் யார் கரெக்டாக இருப்பனோ அவன் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். மல்லியா அம்மாவா மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு கண்ட கண்டவளெல்லாம் போட்டால் இப்படி தான் நடக்கும் அப்படின்றத அவருக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி புரிய வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே திரும்ப மாசம் மாசம் என்று கொடுக்குறாங்க. ரஞ்சிதம் கையால் ஆர்த்தி எடுக்க வைக்கிறாங்க. ரஞ்சிதம் ஆர்த்தி எடுக்கிற போது இவ்வளோ காலம் ஆர்த்தி எடுக்கணுமா ச்சே நெஞ்சா அப்படின்னு தலையை அடிச்சிடறாங்க ஒரு பக்கம். என்ன எனக்கு ஆர்த்தி எடுக்கிறதுக்கு அப்படியே சும்மா அடுங்குதா நடுங்குதா, இதுக்கு தான் சொல்கிறது எல்லாத்தையும் வெயிட் பண்ணி எல்லாருக்கும் வச்சு செய்வேன்னு சொன்னல, இப்போ பாரு வச்சு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாசா டைலாக் விட்டுட்டு கிளாஸாக உள்ளே போகிறாங்க. அந்த பாட்டி பார்த்துட்டு ஒரு பக்கம் இவ எதுக்குடா உள்ளே வந்தா, ச்சே சனியும் உள்ளே வருதே அப்படின்னு சொல்லிட்டு சனியும் உள்ளே வரும், அடுத்து யார் யாருக்கு சனியம் பிடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு கற்று தர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்லிட்டு உள்ள அப்படியே அந்த அரிசியை எட்டி வச்சுட்டு உள்ள மாசா போகிறாங்க. வெண்பாம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கடிச்சு பிடிச்சி உள்ளே கூட்டுறாங்க. ரஞ்சிதம் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன், டயர்டாக இருக்கு, போய் கொஞ்சம் டீ போட்டேன்னா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்ல, ரஞ்சிதம் செய்யாமல் நின்றதும் உடனே பார்க்கணும். விஜய் என்ன ரஞ்சிதம் செய்ய, மல்லி என்னன்னா சொல்கிறேன், என்ன 15 நாளைக்கு எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக கிளாரிஃபிகேஷனோட கரெக்டாக செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை கேட்டதை வேற வழி இல்லைடா, வேற வழி இல்லை, சிங்கத்தவே சாய்க்க போறடா, இவ சிங்கத்தவே சாய்ச்சிட்டா, சிங்கத்தை கூட வாழை பிடிச்சி விளையாடுன்னு இருக்கா, இவளை சும்மா விட மாட்டேன், இவளை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அகோரமாக கண்ணை காட்டின்னு ஒரு பக்கம் பயமுறுத்தின்னு இருக்காங்க. ஐயோ நான் பயந்துட்டேன், ஐயோ நான் பயந்துட்டேன், ஐயோ நான் பயந்துட்டேன், ஐயோ நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் ஆக்டிங் பண்ண வேண்டியதுதான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, புஷ்பா அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா படம் யார் யார் பார்த்தீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. நான் இன்னும் பார்க்கல, ஏன்னா என்கிட்ட டப்பு இல்லை. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்படியே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.